மூன்றாவது, குர்ஆனுடையவர்களாக நம்ம ஆகணும். அன்ஆம் என்ற சூராவுடைய நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது ஹதீஸ் பெருமானார் அல்லாஹு தாலா சொல்கிறான். ஹதீஸ்ல குர்ஆன் ஆயத், ஹாதா கிதாபுன் அன்சல்நாஹு முபாரக்கும் ஃபத்தபியு. அல்லாஹ் சொல்றார், இந்த குர்ஆன் நாம இறக்கினோம், பரக்கத் பொருந்தியது. நம்ம பரக்கத்தை கேட்கிறோம் இல்லையா, அந்த பரக்கத் அல்லாஹ் சொல்றான் குர்ஆனப்பா, குர்ஆன் பரக்கத், ஃபத்தபியூ, இதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய வீடுகள்ல குர்ஆன் ஓதப்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய வீடுகள்ல பரக்கத் பொரிந்து கொண்டே இருக்கும் இல்லையா? குர்ஆன் ஓதப்படக்கூடிய வீடுகளாக நம்முடைய வீடுகள் இருக்கணும். இது ரொம்ப கவலைக்கிடம். கவலை குர்ஆனுக்கும் நமக்கும் ரொம்பவும் சம்பந்தம் இல்லாத உம்மத்தாக இன்னைக்கு உம்மத்தாக இருக்கிறது. ரமலான்ல மட்டுமே எத்தனை ஹத்தம் ஓதுறோம்னு போட்டி போட்டு ஓதிக்கொண்டிருக்கும். இன்னைக்கு அதுவும் கிடையாது. ஒரு காலம் இருந்துச்சு, இன்னைக்கு அதுவும் கிடையாது. சஹாபாக்களை பத்தி படிக்கிறோம் இல்லையா? மாசத்துக்கு ரெண்டு முறை குர்ஆனை பார்த்து முடிப்பார்கள். திலாவத், தர்ஜுமாலாம் அடுத்தது. குறைந்தபட்சம் குர்ஆனை பார்த்து ஓதுவார்கள் மாசத்துக்கு ரெண்டு முறை. அதுல போட்டி சில பேர் வாரத்துக்கு ஒரு முறை, ஏழு மன்சில்களாக பிரித்து ஒரு நாளைக்கு ஒரு மன்சில், ஏழு நாள்ல குர்ஆன். இன்னும் சிலர் வாரத்துக்கு ரெண்டு முறை குர்ஆன். இப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்துச்சு சஹாபாக்களுடைய. இன்னும் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்பு கூட இந்த பிரச்சனை நம்முடைய குடும்பங்கள்ல கிட்டத்தட்ட இதற்கு நிகராக இருந்தது. குர்ஆன் ஓதக்கூடிய சத்தம் நம்முடைய குடும்பங்கள்ல இருந்து கொஞ்சமும் இல்லையே, முழுவதுமாக ஈடுபட்டுடுச்சே. குர்ஆன் பரக்கத்துன வீடு போகும் பொழுது முதல்ல குர்ஆன் கொண்டு போறது பரக்கத்துன்னு விளங்கி வச்சிருக்கிறோம். அது பரக்கத்து தான், மாற்றம் இல்லை. வீட்டில் ஃபர்ஸ்ட் குர்ஆன் கொண்டு போகணும், அது பரக்கத்து தான். அது மட்டுமா? குர்ஆன் உடையவர்களாக நாம ஆகணும், குர்ஆன் ஓதணும். குர்ஆனுடைய சூறாக்கள் நம்முடைய நாவுகளில் தொடர்ந்து ஓதப்பட்டு நம்முடைய வீடுகள் குர்ஆன் ஓதப்படக்கூடிய வீடுகளாக இருக்கணும் இல்லையா? திருமணத்தின் போது பெண் பிள்ளைகளுக்கு முதல்ல குர்ஆன் கொடுப்போம். சில ஊர்களில் பார்க்கலாம், குர்ஆன் கொடுக்கறது பெரிய ஃபங்க்ஷனாக வைப்பாங்க. பொண்ணுடைய தம்பி குர்ஆனை கொண்டு வீட்டுக்குள்ளே போவார். கல்யாணத்துக்கு முன்பே குர்ஆன் முதல்ல குர்ஆன் போயிடும். அந்த அம்மாவுக்கு குர்ஆன் ஓத தெரியாது. யாருக்காக வேண்டி வழங்கப்படுது இந்த குர்ஆன்? கண்ணியமான சகோதர பெருமக்களே, குர்ஆன் நம்முடைய வீடுகளில் ஓதப்பட்டால் அல்ஹம்துலில்லாஹ், நான் மேலே சொன்னது போன்று நம்முடைய வீடுகள் பரக்கத் பொருந்திய வீடுகளாக இருக்க முடியும். பெருமானார் இது சார்ந்து நிறைய பேசுறாங்க. அடுத்தடுத்த தகவல் இருக்கிறதுனால சுருக்கமாக ரெண்டு செய்தியை சொல்லி நான் அடுத்த செய்திக்கு போயிடுவேன். பெருமானாருடைய ஹதீஸ் முஸ்லீம் ஷெரீஃபுடைய எட்நூத்தி நான்காவது ஹதீஸ், அபு உமாமா ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கிறாங்க, இக்ரஉ சூரத்தல் பக்கரா, பக்கரா சூராவை அதிகமாக ஓதுங்கள். கிட்டத்தட்ட ரெண்டே ஜுசு இருக்கும், ரெண்டு தராவில ஓதுவோம் இல்லையா? முதல் தராவில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் அலிஃப் லாம் மீம் இமாம் ஆரம்பிச்சா இருபது ரக்காத், ரெண்டாவது ரக்காத் இருபதாவது ரக்காத்துல இந்த வசனம் முடியும். ஃபன்சுர்னா அலல் கோமில் காஃபிரீன்டு நாற்பது ரக்காத் ஓதப்படக்கூடிய சூரா சூரே பக்ரா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சூரே பக்ராவை அதிகமாக ஓதுங்கள். ஃபஇன் அஹதஹா ஃபஇன் அஹதஹா பரக்கா, சூரா பக்ராவை பற்றி பிடித்துக் கொள்வது பரக்கத், சூரே பக்ராவை ஓதுவது பரக்கத். ஃபஇன்ன தரக்கஹா தர்க்கஹா ஹஸ்ரத்துன், பக்ராவை விடுவது முசீபத், நஷ்டம்னு சொல்றாங்க. குர்ஆன் குர்ஆன் நம்முடைய வீடுகளில் ஓதப்படக்கூடிய வீடுகளாக நம்முடைய வீடுகள் இருக்கிறோம்.
ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலாவுடைய காலம் அமீராக இருக்கிறாங்க, தலைவர் ஹலீஃபாவாக இருக்கிறாங்க. இப்னு மசூத் ஒரு பிரபலியமான சஹாபி, ரொம்ப ரசூலுல்லாவுடைய காலத்தில் ரொம்ப முக்கியமான சஹாபி. ரசூலுல்லாஹ் அவருக்கு என்ன பேர் கொடுத்தாங்கன்னா ஃபக்கீஹ் ஹாதில் உம்மா, இந்த உம்மத்துடைய மார்க்க அறிஞர்னு பேர் சொன்னாங்க. ஃபக்கீஹ்னா நம்ம ஊர் ஆலிம் மாதிரி கிடையாது, அவருக்கு தெரியாத செய்தியே கிடையாது மார்க்கம் சார்ந்து. அதுக்கு தான் ஃபக்கீஹ். பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் சட்ட நுணுக்கங்களை இப்னு மசூதில் பெற்றுக் கொள்வாங்க, தெரிந்து கொள்வாங்க. அந்த இப்னு மசூத் பலகீனமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹலீஃபா நேராக வீட்டுக்கு போகிறாங்க. நோக்கம் நோய் விசாரிக்கணும், நோய் விசாரிச்சுட்டு ஏதாவது உதவி செய்யணும், பெண் பிள்ளைகள் அதிகமாக இருக்கிறதுனால அவருக்கு ஏதாவது உதவி செய்யணும் என்ற எண்ணத்தில் ஹசரத் உஸ்மான் செல்கிறார்கள். சென்று நிறைய பேசுகிறாங்க. ஒரு பெரிய கான்வெகேஷன் நிறைய நடந்தது. அங்கே ஒரு பெரிய கான்வர்சேஷன் போகுது, பெரிய உரையாடல் இருக்குது. மா தஷ்தகி, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கும்போது அவர் சொன்னார், துனூபி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைப்பா, எனக்கு என் பாவத்தை நினச்சி தான் பயமாக இருக்குது. ஒமா தஷ்தஹி, சரி என்ன தான் விரும்புறீங்க, உங்களுக்கு என்ன இப்போ தேவை இருக்குது? ரஹ்மத் ரபி, எனக்கு வெறுவது வேண்டாம், என்னோட ரப்புடைய ரஹ்மத் இருந்தால் போதும். அதை திறந்து இப்போ உஸ்மான் கேட்குறாரு, அஃபலா நது தபீபன், உனக்கு ஒரு மருத்துவர் அழைச்சிட்டு வரட்டுமா நோய்க்கு? அவர் சொன்னார், அத்தபீபு அமர்தனி, மருத்துவர் தான் எனக்கு நோயை கொடுத்தாரு இல்லையா, எனக்கு மருத்துவர் மீது நாட்டம் இல்லை, என்னுடைய நோய்க்கு ஷிஃபா அல்லாஹ் மட்டும்தான் கொடுக்க முடியும் அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே வராங்க. தொடர்ந்து பேசுறாங்க. அஃபலா நஅமுர் லக்க பியத்தா இல்லக்க, பைத்துல் மால்ல உங்களுக்கு தான் ஏற்பாடு பண்ணட்டுமா? இதான் செய்தி. உஸ்மான் ஹஸ்ரத் இப்னு மசூத் சொன்னார், லா ஹாஜத்திலே, எனக்கு எந்த தேவையும் இல்லைப்பா, நான் வஃபாத்தாக போகிறேன், இன்னும் கொஞ்சம் நேரத்தை இன்னும் சில நாட்கள் வஃபாத்தாக போகிறேன், எனக்கு என்ன தேவை இருக்குது, எதுவும் தேவையில்லைன்னு சொன்னார். உஸ்மான் கேட்குறாரு, யகூனு யகூனு லி பனாயிக்க மிம்பாதி பனாத்திக்க மிம்பாதி, உமக்கு பிறகு பொம்பளை பிள்ளைங்க இருக்குல்லப்பா, உங்களுக்கு பிறகு பொம்பளை பிள்ளைங்க இருக்குல்ல, அவங்களுக்கு ஏதாவது தேவை தானே, தேவை இருக்குல்ல, திருமணம் முடிச்சு கொடுக்கணும், நிறைய தேவைகள் இருக்கும், நாங்கள் பைத்துல் மாலில் ஏதாவது ஏற்பாடு பண்ணட்டுமா? அவர் சொன்னார், அத்தஹ்ஷாலி பனாதி ஃபாக்கத்து மிம்பாதி, எனக்கு பிறகு என்னுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு வறுமை வந்துடும், நீங்க பயப்படுறீங்களா? யார் யாரை கேட்கிறா? உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா உதவி செய்ய வந்தவரை பார்த்து இப்னு மசூதை கேட்கிறாரு, என் பிள்ளைகளுக்கு வறுமை வந்துடும் நீங்க பயப்படுறீங்களா? சொல்லிட்டு சொன்னாரு, இன்னி அமர்த்துஹுன் ஐ யக்ரஅன சூரத்துல் வாக்கியா குல்ல லைலத்தின், நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு கட்டளையிட்டு இருக்கிறேன், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சூரா வாக்கியாவை கண்டிப்பாக ஓதணும். அவர்கள் ஓதுகிறார்கள். தொடர்ந்து சொல்றாங்க, சமீத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நான் கேட்டு இருக்கிறேன் என்பதாக இந்த ஹதீஸ் சொல்றாங்க. இப்னு மாஜா ஷரீஃபுடைய பைஹக்கி ஷரீஃபுடைய ரெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் இப்னு மசூத். இந்த ஹதீஸுக்கு கீழே இந்த இந்த விளக்கங்கள் பூரா வருது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் கரஅ சூரத்தல் வாக்கியா குல்ல லைலத்தின், யார் ஒவ்வொரு நாளும் இரவு நேரங்களிலே இரவுடைய ஆரம்பத்திலே சூரை வாக்கியா ஓதுவாரோ, லம் துசிபு லஹுல் ஃபாக்கத்துன் அபதா, அவர்களுக்கு எந்த காலத்திலும் வறுமை வராது. அவருக்கு எந்த காலத்திலும் வறுமை வராது. ரசூலுல்லாஹ் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், உங்களுடைய உதவி எனக்கு தேவையில்லை, என் பிள்ளைங்களுக்கு சூரிய வாக்கியா இருக்கு.
என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு நான் சூரிய வாக்கியாவை கற்றுக் கொடுத்திருக்கிறேன், அவர்கள் ஓதிக்கொண்டிருக்கிறார்கள், அதனால உங்களுடைய உதவி எனக்கு வேண்டாம் என்று ஹஜ்ரத் இப்னு மசூத் சொன்னதாக நம்ம பார்க்கிறோம். கண்ணியமான சகோதரி பெருமக்களே, மூன்றாவது செய்தி, குர்ஆனுடையவர்களாக நம்ம இருக்கணும். நம்முடைய வீடுகள் குர்ஆன் ஓதப்படக்கூடியவர்களாக இருக்கணும். இன்னும் பச்சையாக சொல்றதா இருந்தால் குர்ஆன் ஓதப்பட்டால் மட்டும்தான் இஸ்லாமிய வீடு. நம்ம வீட்டில் குர்ஆன் ரெக்கார்டை போட்டு உட்கார்றது இல்லை, யூடியூப்ல போட்டுட்டு ரெக்கார்டை போட்டுட்டு சும்மா உட்கார்றது இல்லை. நம்ம ஓதணும், நம்ம ஓதணும். எந்த வீடுகளில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அதுதான் இஸ்லாமிய வீடுகள். குர்ஆன் ஓத தெரியலன்னா நம்மளாம் முஸ்லீம் என்று சொல்வதற்கே அருகதையற்றவர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால குர்ஆன் உடையவர்களாக நாம் இருந்தோம் சொன்னால் நிச்சயமாக நம்ம பரக்கத்துகளை பெற்றுக்கொள்ள முடியும்.